இந்த இடத்துல இன ஒழிப்பு நடக்கவே இல்லைன்றாங்க. அதுக்கு ஆதாரத்தை கேட்கிறாங்க. அவ்வளவு சீர்கேடும் இருக்கிற ஒரு நாடுன்னா எங்கட இலங்கை நாடுதான்.
ஈழத் தமிழினம் பின்வாங்க போவதில்லை என்பதை சர்வதேசமும் இந்த அரசும் புரிந்து கொள்ள வேண்டும்.
ஜெனோசைட் இது சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்திலே இவர்கள் குற்றவாளிகள் நிறுத்தப்பட வேண்டும். இந்த முள்ளிவாய்க்கால் மண்ணிலும் நினைவு தூபி அமைக்கப்பட வேண்டும்.
உறைஞ்சு போய் கிடக்கு ஆட்டிய ரத்தம்.
வருஷமா வந்து நாங்க மரணத்தில வலியையும் இழப்பிட வலியையும் துரோகத்தில வலியையும் சுமந்துட்டு இருக்கிறோம். இது எங்கட இன ஒழிப்பு, அதாவது என்னன்னு சொல்றோம், கொத்து கொத்தா தமிழரை வந்து அழிச்ச பூமி, அழிஞ்ச பூமி, அழிஞ்ச பூமின்ற அழிக்கப்பட்ட பூமி தான் இந்த பூமி. இந்த இடத்துல வந்து இன்றைக்கு எந்த சகோதரங்கள், எந்த அண்ணா, எந்த அக்கா, எந்த தங்கச்சி, எந்த தம்பி, அப்படி எத்தனையோ ஆயிரம் பேர் எங்களை எந்த உறவுகளோட சேர்ந்து இந்த இடத்துல விதைக்கப்பட்டிருக்காங்க. விதைக்கப்படையில அவ்வளவு உயிரும் விதைக்கப்பட்டிருக்கு. விதைச்ச விதை ரெண்டாவது ஒரு நாள் முளைச்சு வரும். அத மாதிரி தான் இந்த இடத்துல வந்து இவ்வளவு சனம் வந்து நின்று அஞ்சலி செலுத்தி கும்பிட்டு இருக்கிறோம் நாங்கள். தமிழருக்கு எதுவுமே இந்த அரசாங்கம், தமிழ்நாடு இலங்கை வந்து ஒரு தமிழர் நாடு, சிங்கள பூமியா மாத்துனதும் பத்தாமலுக்கு என்ன செய்யறாங்க, தமிழருக்கான எந்த ஒரு அடையாளமுமே இல்லை. இந்த இடத்துல இன ஒழிப்பு நடக்கவே இல்லைன்றாங்க. அதுக்கு ஆதாரத்தை கேட்கிறாங்க. இத்தனை ஆயிரம் பேர் கண்ணீரை தவிர இவங்களுக்கு நாங்க என்ன ஆதாரம் கொடுக்கணும்? இதை தாண்டி இலங்கையில தான் எங்களை நிம்மதியா ஒரு நினைவு நாள் கொண்டாட வர்றீங்க இல்லைன்னா, ஐரோப்பிய நாடுகள்ல கொண்டாடுற நினைவு நாளையும் வந்து வேணாம்னு தானே நிக்கிறீங்க. அங்க கட்டப்பட்ட தூபியை வந்து அகற்ற சொல்லி நிக்கிறீங்க. அதை அகற்ற சொல்றதுக்கு இலங்கை அரசாங்கத்துக்கு எந்த ஒரு ரைட்ஸுமே இல்ல. ஏதோ ஒரு நாட்டுல ஏதோ ஒரு அரசாங்கம் எங்களுக்காண்டி எங்கட இனத்துக்காண்டி செய்ததை இல்லாம ஆக்குன்னு சொல்றதுக்கு யாருக்கும் எந்த ஒரு ரைட்ஸுமே இல்ல.
அங்க கொடுத்திருக்க ஃப்ரீடத்தை நீங்க இங்க தந்தீங்களா இருந்தா இந்த நாடு எப்பயோ வல்லரசு ஆகிருக்கும். இது வல்லரசும் ஆகாது. இன்னும் இனப்படுகொலை நடந்துதான் இருக்குது. இந்த பூமி வந்து புனித பூமியா இருக்கும் போது கற்பழிப்போ கடத்தலோ கஞ்சாவோ குடிவரியோ எதுவுமே நாங்க கேட்டதில்லை. 2009 யுத்தம் முடிவு செய்யப்பட இல்ல, அழிச்ச நீங்க எல்லாம் அழிச்சாக்கு பிறகு நடந்த முதல் சம்பவம் என்ன சம்பவம்? 13 வருஷம் ஆயிட்டு வித்தியாட கொலை. அதுக்கு என்ன நடந்தது? எதுவும் இல்லை. அவளும் என்ற சகோதரி. அதே நேரத்துல சிங்கள சகோதரர் 3 வயசு பிள்ளைக்கு என்ன நடந்தது? அந்த பிள்ளைக்கு என்னன்னு தெரியும். தமிழரைத்தான் அழிக்கிறீங்கன்னா உங்களோட இனம், உங்களோட பிள்ளை, அதையும் அழிக்கிறீங்க தானே. அதுக்கு என்னத்தை நீங்க செய்த? நீங்கள் இது எதையுமே செய்யாமலுக்கு இலங்கையில எல்லாம் சீரா இருக்கு, எல்லாம் சீரா இருக்குன்னு அவ்வளவு சீர்கேடும் இருக்கிற ஒரு நாடுன்னா எங்கட இலங்கை நாடுதான். இலங்கையில வந்து இன அழிப்பு நடந்ததோடு தான் இவ்வளவு சீர்கேடும் வந்தது. இதுக்கு என்றைக்கு அரசாங்கம் முடிவெடுக்குதுன்னு நாங்களும் பார்ப்போம். ரெண்டாவது ஒரு நாள் விடிவும் பெறும், முடிவும் பெறும் இந்த அரசாங்கத்துக்கு. Thank you.
போங்கன்னு சொல்லுவேன். ஒரே ஒரு உயிர்.
2025ஆம் ஆண்டு may 18 முள்ளுமுற்றத்திலே நாங்கள் அனைவரும் ஒன்று திரண்டிருக்கிறோம். 21ஆம் நூற்றாண்டிலே நடைபெற்ற மிகப்பெரிய ஒரு இனப்படுகொலை இந்த முள்ளிவாய்க்கால் மண்ணிலே நடைபெற்றிருக்கிறது. கடைசி 6 மாதங்களிலே 1.5 லட்சத்துக்கு மேற்பட்ட மக்கள், எமது உறவுகள் கொத்து கொத்தாக கொன்றளிக்கப்பட்ட இந்த பூமியிலே எமது மக்களுடைய உடலங்கள் எல்லாம் விதைக்கப்பட்டிருக்கிற இந்த பூமியிலே நின்று கொண்டிருக்கிறோம். எங்களுடைய மக்களுடைய உயிர்கள் அது மட்டுமல்ல, சொத்துக்கள் மற்றும் பெண்கள் கற்பழிக்கப்பட்டு இப்படி தமிழின ஒரு பயங்கர ஒரு இன அழிப்பு, இனப்படுகொலை இந்த மண்ணிலே நடைபெற்றிருக்கிறது. போர்க்குற்றங்கள், மனித குலத்துக்கு எதிரான குற்றங்கள், இனப்படுகொலை ஆகியன இங்கே நடைபெற்றன என்பதற்கான அத்தாட்சிகள், சான்றுகள் இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதற்கான ஆதாரங்கள் எல்லாம் உரிய தரப்புகளிலே இருக்கின்றன. அதனுடைய ஒரு ஆரம்ப கட்டமாக அண்மையிலே கனடாவிலே பிரம்டன் நகரிலே ஸ்தாபிக்கப்பட்ட தமிழின அழிப்பு நினைவகம் ஒரு நல்ல எடுத்துக்காட்டாக இருக்கிறது. கனடா அரசினுடைய அனுமதியோடு உத்தியோகபூர்வமாக பிரம்டன் நகரிலே பொது இடத்திலே அந்த தூபி உருவாக்கப்பட்டது. ஈழத்தமிழர்களாகிய எங்கள் அனைவருக்கும் எங்களுடைய விடுதலை பயணத்திலே ஒரு நல்ல படிக்கல் என்று சொல்லலாம். அதைத் தொடர்ந்து இந்த முள்ளிவாய்க்கால் மண்ணிலும் நினைவு தூபி அமைக்கப்பட வேண்டும். தமிழ் தேசிய உணர்வாளர்கள், அரசியல் செயற்பாட்டாளர்கள், சமய தலைவர்கள், பாதிக்கப்பட்ட தரப்புகள், பல்கலைக்கழக மாணவர்கள் என்று அனைவரும் ஒன்று சேர்ந்து இங்கே தாயகத்தில் இருக்கக்கூடிய உறவுகளும், தமிழகத்திலே இருக்கிற தொப்புள் கொடி உறவுகளும், புலம்பெயர் தேசங்களிலே இருக்கக்கூடிய உறவுகளும் அனைவருமாக ஒன்றிணைந்து இந்த முள்ளிவாய்க்கால் தமிழின படுகொலை நினைவு தூபியை இந்த மண்ணிலே நிறுவ வேண்டும். அதே போல ஏனைய உலக நாடுகளுடைய நகரங்களிலும் ஈழத்தமிழர்கள் வாழுகின்ற புலம்பெயர் தேசங்களில் எல்லாம் நினைவு தூபிகள் உருவாக்கப்பட வேண்டும். அதனூடாக எமது வரலாறு அடுத்த தலைமுறைக்கு கடத்தப்படுவதோடு சர்வதேசத்துக்கும் ஒரு செய்தியை சொல்லக்கூடிய விதத்திலே அனைத்து தரப்பினுடைய ஆதரவையும் பெற்று இந்த இன அழிப்பை நாங்கள் நிறுவுவதன் ஊடாக எமது இனத்துக்கான விடுதலை பயணத்தை முன்னெடுக்க முடியும். வடக்கு கிழக்கிலே நடத்தப்படுகின்ற சர்வதேசத்தால் நடத்தப்படுகின்ற ஒரு பொதுசன வாக்கெடுப்பின் ஊடாகத்தான் ஈழத்தமிழர்களுக்கான நிரந்தர அரசியல் தீர்வு எட்டப்பட வேண்டும் என்பது பொத்துவில் தொடக்கம் பொலிகண்டி வரை மக்கள் பேரெழுச்சி இயக்கத்தினுடைய வேண்டுகோளாக இருக்கிறது. நன்றி.
நிழற்படமாய் நின்றே சிரிப்பவரே, சின்ன சிரிப்பழகால் நெஞ்சில் அடர்ந்தவரே, வலி நீங்கி நிலை வாழ செய்தால் என்ன?
ஈழத்தமிழினத்துக்கு எதிராக சிங்கள பௌத்த பேரினவாத அரசால் திட்டமிட்டு அரங்கேற்றப்பட்ட இனப்படுகொலையை ஈழத்தமிழினம் நினைவு கூர்ந்து கொண்டிருக்கிறது. இதுதான் இறுதி யுத்தம் நடைபெற்ற முள்ளிவாய்க்கால் மண். ஆயுத போராட்டம் மௌனிக்கப்பட்ட 2009ஆம் ஆண்டுக்கு பிறகு எனது அறிவு கட்டிய வரையில் இன்றைய இந்த நினைவேந்தலுக்குத்தான் அதிகபட்சமான மக்கள் கூட்டம் திரண்டிருப்பதை காண முடிகிறது. இது என்னத்தை எடுத்து காட்டுகின்றது என்றால், எத்தனை ஆண்டுகள் கடந்தாலும் இனப்படுகொலைக்கு நீதி கோருவதிலிருந்து சர்வதேச விசாரணையை கேட்பதிலிருந்து ஈழத் தமிழினம் பின்வாங்க போவதில்லை என்பதை சர்வதேசமும் இந்த அரசும் புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே இனியும் காலதாமதம் இல்லாமல் ஈழத்திலே தமிழினத்துக்கு எதிராக அரங்கேற்றப்பட்ட இனப்படுகொலைக்கு உடனடியாக ஒரு சர்வதேச விசாரணை ஆரம்பிப்பதற்கு சர்வதேச சமூகம் நகர்வுகளை எடுக்க வேண்டும் என்று இனத்தின் சார்பாக கோரி நிற்கின்றோம். இலக்கு ஒன்றே, இனத்தின் விடுதலை. நன்றி.
Mullivaikkal தமிழின அழிப்பினுடைய 16வது ஆண்டு நிறைவை இன்று தமிழ் மக்கள் மிகுந்த உணர்வு பூர்வமாக சோகமாக இந்த மண்ணிலே அனுசரித்து கொண்டிருக்கிறார்கள். 16 ஆண்டுகள் தமிழின படுகொலை நடைபெற்று முடிந்துவிட்டது. ஆனால் இதுவரை உலகம் எங்களுடைய இன அழிப்புக்கு நீதி தருவதற்கு தயாராக இல்லை என்கின்ற சோக கதையும், நாங்களும் எங்களுடைய இன அழிப்புக்கான நீதிக்கான போராட்டத்தை கைவிடப் போவதில்லை என்ற தொடர் போராட்டத்தை முன்னெடுத்தவர்களாக நாங்கள் எங்களுடைய பயணத்தை முன்னெடுத்துக் கொண்டிருக்கின்றோம் தமிழினமாக.
அண்மையிலே கனடாவிலே தமிழின படுகொலையை நினைவேந்துகின்ற விதமாக பிரம்டன் நகரத்திலே நகர முதல்வர் பேட்ரிக் பிரவுனினுடைய அனுசரணையோடு தமிழின படுகொலைக்கான நினைவு தூவி நிறுவப்பட்டிருக்கிறது. இது சர்வதேச அளவிலே தமிழ் மக்களுடைய இன அழிப்புக்கு கிடைத்திருக்கக்கூடிய ஒரு அங்கீகாரமாக பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. ஆனால் அதை தாண்டி எங்களுடைய இன அழிப்புக்கான நீதி என்பது இந்த இன அழிப்புக்கான குற்றவாளிகளை தண்டிப்பதனூடாக அடையப்பட வேண்டும் என்பது எங்களுடைய கருத்தாக இருக்கிறது. முள்ளிவாய்க்கால் என்பது தமிழினத்தினுடைய அழிப்பின், தமிழினத்தினுடைய விடுதலை போராட்டத்தின் ஒரு முடிவு அல்ல. மாறாக தமிழினத்தினுடைய உரிமை போராட்டத்தின் அடுத்த பரிமாணத்தின் ஆரம்ப புள்ளி, அடுத்த போராட்ட வடிவத்தின் ஆரம்ப புள்ளியாகவே நாங்கள் பார்க்கின்றோம். ஆண்டுதோறும் எங்களுடைய இறந்த உறவுகளுக்காக நாங்கள் முள்ளிவாய்க்காலிலே லட்சக்கணக்கிலே தமிழ் மக்கள் திரண்டு கொண்டிருக்கிறார்கள் என்றால் தமிழ் மக்களுடைய இதயம் துடித்து கொண்டிருக்கிறது, ஆன்மா துடித்து கொண்டிருக்கிறது. இந்த நீதி எங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்கின்ற ஏக்கம் ஒவ்வொரு தமிழ் மக்களுடைய மனங்களிலும் இருக்கிறது. அதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. தொடர்ச்சியாக தமிழ் மக்கள் இந்த முள்ளிவாய்க்கால் இன அழிப்புக்காக போராட வேண்டும். அந்த நீதிக்காக நாங்கள் போராட வேண்டும். அதுதான் எங்களுடைய இறந்த உறவுகளுக்கு நாங்கள் செய்யக்கூடிய ஆத்ம அஞ்சலியாக இருக்கும் என்பது என்னுடைய கருத்து.
இலங்கை தீவுக்கு சுதந்திரம் கிடைத்தது என்று சொல்லப்படுகின்ற 1948ஆம் ஆண்டிலிருந்து தமிழ் மக்கள் மீதான தமிழின படுகொலை ஆரம்பமாகிவிட்டது. அது 58களிலே, 77லே 1000க்கு மேற்பட்டவர்கள், 83லே 3000க்கு மேற்பட்டவர்களை படுகொலை செய்தது மாத்திரமல்ல, உயிருடனும் பலர் கொளுத்தப்பட்டார்கள். கோடானு கோடி சொத்துக்கள் தென்னிலங்கையிலே கொழும்பு போன்ற இடங்களிலே அழிக்கப்பட்டது, கொல்லப்பட்டார்கள். தமிழ் பெண்கள், எங்களுடைய தாய்மார்கள், சகோதரிகள் நூற்றுக்கணக்கில் மானபங்கப்படுத்தப்பட்டார்கள். இவ்வாறு செய்ததன் பின்னர் தான் எல்லா தமிழ் இயக்கங்களிலும் 100க்கு குறைவானவர்கள் 83 வரை இருந்து 69 ஆயுத போராட்ட இயக்கங்கள் ஆரம்பிக்கப்பட்டாலும் அது பல்லாயிரக்கணக்கிலே இளைஞர்களும் யுவதிகளும் ஆயுத போராட்டத்திலே ஈடுபட்டதை தொடர்ந்து தீவிரமடைந்து முள்ளிவாய்க்கால் இறுதி யுத்தத்திலே 1 லட்சத்துக்கு மேற்பட்ட எங்களுடைய படுகொலை, தமிழ் மக்கள் படுகொலை செய்யப்பட்டவுடன் மிக கொடூரமாக பல நாடுகளுடைய உதவியோடு போரை முடிவுக்கு கொண்டு வந்து செய்த இந்த தமிழின படுகொலை நாங்கள் கூற விரும்புகின்றோம். இது ஒரு சர்வதேச போர் குற்றம். அதே போல தமிழின படுகொலை குற்றம், ஜெனோசைட், இது சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்திலே இவர்கள் குற்றவாளிகள் நிறுத்தப்பட வேண்டும். இது மாத்திரமல்ல, அரசியல் தீர்வாக எங்களுடைய புலம்பெயர் தேசங்களிலே இருக்கக்கூடியவர்களும் வாக்களிக்கக்கூடிய விதத்திலே ஒரு பொதுமக்கள் வாக்கெடுப்பு ஒன்றை, ரெஃபரண்டம் ஒன்றை சர்வதேச சமூகம் நடத்த வேண்டும். அப்பொழுதுதான் எங்களுடைய மக்களுக்கு என்ன தேவை என்பதை மக்கள் தீர்மானிக்க முடியும். சுதந்திர தமிழீழமா இல்லை நீ போடுகின்ற பிச்சையா என்பதை மக்கள் தீர்மானித்தால் நாங்கள் அதை தலைவணங்கி ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்கிறோம். அந்த வகையிலே இந்த தமிழீழ படுகொலை நினைவு நாளை, தமிழீழ படுகொலை வாரத்தை ஒவ்வொரு தமிழனும் தமிழச்சியும், ஏன் தமிழர் அல்லாதவர்களும் உலகெங்கிலும் அதை அர்ச்சிக்க வேண்டும். இதிலே வெறுமனே முள்ளிவாய்க்காலில் ஒன்று கூடுவதுடன் போதாது, அந்தந்த இடங்களிலே தமிழின படுகொலை நாளை அனுஷ்டிக்க வேண்டும் என்று கேட்டு தமிழர்கள் தங்களை தாங்களே ஆளக்கூடிய தீர்வை எடுப்பதுதான் இந்த தமிழின படுகொலை செய்யப்பட்ட 1.5 லட்சம் மக்களுக்கும், அதே போல 50,000க்கும் மேற்பட்ட மாவீரர்களுக்கும் வீர மறவர்களுக்கும் நாங்கள் செலுத்தக்கூடிய அஞ்சலி என்று கூறி இந்த விடயத்தை நாங்கள் தொடர்ந்து நினைவை முன்னெடுத்து செல்ல வேண்டும் என்று கூறி தமிழர்களின் தாகம் தமிழர் தாயகம். நன்றி.
தமிழ் தேசிய மக்கள் எமது உணர்வுகள் 16 ஆண்டுகள் ஆனாலும் எமது இந்த நினைவு நாளை மறக்க முடியாது. எத்தனை அரசியல் கைதிகள் யாவும் அளித்தல் விடுதலையாக வேண்டும் என்று எனது கனவும் எனது மக்களுடைய கனவும், அந்த கனவு நிறைவேற வேண்டும். நன்றி. விடுதலை செய், அரசியல் கைதிகளை விடுதலை செய். ஆண்டு 16 ஆண்டும் நீ குரல் கொடுக்க வேண்டும். எந்த சிங்கள பேரினவாதம் வந்தாலும் அரசியல் கைதிகளை விடுதலை என்று சொல்வார்கள். காணாமல் ஆக்கப்பட்டோருக்கு ஒரு முடிவு என்பார்கள்.
இன்றைய நாளிலே தமிழின அழிப்பினுடைய 16வது ஆண்டிலே தமிழினம் அழிக்கப்பட்ட முள்ளிவாய்க்கால் மண்ணிலே இருந்து சர்வதேசத்திலே நாங்கள் நீதி கேட்டிருக்கிறோம். 16 ஆண்டுகளுக்கு முன்னர் இலங்கை அரசானது உலகிலே மிகப்பெரிய இன அழிப்பை, தமிழின அழிப்பை அவர்கள் நிகழ்த்தினார்கள். இந்த தமிழின அழிப்பு என்பது சிங்கள தேசத்தினுடைய ஒரு 60 ஆண்டு கனவு. பிரித்தானிய ஆளுகை அகற்றப்பட்டதன் பின்னர் இந்த தேசத்தை ஒரே தேசமாக்க வேண்டும். ஆகவே இந்த தேசத்தை ஒரே தேசமாக்க வேண்டும் என்று சொன்னால் சக தேசமாகிய இன்னும் ஒரு தேசமாகிய தமிழ் இனத்தை அழித்து அவருடைய தேச கோட்பாட்டை இல்லாமல் ஆக்க வேண்டும் என்பதை 1948ஆம் ஆண்டிலே இருந்து பேரினவாதம் திட்டமிட்டு கட்டமைக்கப்பட்ட இன அழிப்பை செய்து கொண்டு வந்தார்கள். அந்த இன அழிப்பினுடைய உச்சமாக 2009ஆம் ஆண்டு 3.5 கிலோமீட்டர் சதுர பரப்பளவிலே இருந்த தமிழினத்தை அவர்கள் மிகவும் கொடூரமாக கொன்றொழித்தார்கள். கிட்டத்தட்ட சொல்ல போனால் ஒரு மிகப்பெரிய மனித வேள்வியை அவர்கள் நடத்தினார்கள். இலங்கை அரசு மனித வேள்வியையும் மனித பேரவலத்தையும் இன அழிப்பையும் நிகழ்த்தி கொண்டிருந்த சம நேரத்தில் அந்த மனித பேரவலத்தை, இன அழிப்பை
மனிதகுல வேள்வியை அவர்களுடைய தேசம் கொண்டாடி கொண்டிருந்தது. அதாவது பால்சோறுகளை பரிமாறி மிகப்பெரிய வெற்றி கொண்டாட்ட களிப்பை நடத்தி கொண்டிருந்த அதே வேளையிலே இலங்கை அரசு இந்த தமிழினத்தை முள்ளிவாய்க்காலிலே இன அழிப்பு செய்தது. இந்த இன அழிப்பானது இந்த நூற்றாண்டின் மிகப்பெரிய இன அழிப்பாக மாத்திரமல்ல, ஒரு தேசமே மகிழ்ந்து கொண்டாடிய ஒரு கோடமான ஒரு இன அழிப்பாக அந்த சிங்கள தேசத்தினுடைய கோர முகத்தை உலகிற்கு காட்டியது. 2009ஆம் ஆண்டு எந்த தமிழினத்தினுடைய இருப்பை இந்த முள்ளிவாய்க்காலிலே அழித்து விட்டோம், இது இல்லாமல் செய்து விட்டோம் என்று சொல்லி அந்த அரசு அதை கொண்டாடியதோ, அந்த இனத்தை அழித்ததோ, அந்த மண்ணிலே 16 ஆண்டுகள் கடந்து நின்று இனம் அழிக்கப்பட்ட மண்ணிலே, எங்களுடைய கனவுகள் சிதைக்கப்பட்ட இந்த மண்ணிலே நின்று கொண்டு நாங்கள் சர்வதேசத்திலே நீதி கேட்கிறோம். இன அழிப்பிலே இருந்து மீண்டவர்களாக, பாதிக்கப்பட்டவர்களாக எங்களுக்கு நீதி வேண்டும். நாங்கள் எதற்காக அழிக்கப்பட்டோம்? தமிழனாக பிறந்தோம் என்கின்ற ஒரு காரணத்துக்காகவும் எங்களை நாங்களே ஆள வேண்டும் என்று சொல்லி அடிப்படை நியாயமான பறிக்கப்பட்ட எங்களுடைய உரிமைகளை கேட்டதற்காக மாத்திரம்தான் இந்த இன அழிப்பு செய்யப்பட்டோம். ஆகவே நாங்கள் இந்த சர்வதேசத்திலிருந்து நாங்கள் கோரிக்கை விடுக்கிறோம், இன அழிப்பிலிருந்து மீண்டெழுந்தவர்களாக, பாதிக்கப்பட்ட மக்களுடைய பிரதிநிதிகளாக எங்களுக்கு நீதி வேண்டும், நியாயம் வேண்டும். நாங்கள் ஒரு சுதந்திர தேசமாக, நாங்கள் எங்களுடைய தனித்துவத்தோடும் எங்களுடைய தேச நலன்களோடும் நாங்கள் இந்த தேசத்திலே நீதி பெற்ற உணமாக மீண்டெழுந்து எங்களுடைய தாயகத்திலே நாங்கள் வாழ வேண்டும் என்பதற்காக சர்வதேசத்திலே நீதி கேட்கிறோம். இந்த முள்ளிவாய்க்கால் இன்றைய நிகழ்வானது எங்களுடைய அபிலாசைகளை, எங்களுடைய நீதி போராட்டத்தை, நீதிக்கான வேட்கையை உலகத்திற்கு உரத்து சொல்லுகிற ஒரு அஞ்சல் நிகழ்வாக அமைகிறது.
கொண்டு வந்து கொடுத்தவே ஐயா, என்ன ஐயா, நான் கெட்ட முறப்புல ஐயா காண போறேன். என்ன ஐயா, என்ன ஐயா, என்ன ஐயா, காலடியை காண மாட்டேனே ஐயா, உங்களை காலடியை காண.
முள்ளிவாய்க்கால் மண்ணில் பார்க்க போனால் 16 வருஷத்துக்கு முன்னுக்கு மக்கள் கடைசியாக இருந்த இடத்துல எத்தனையோ தடயங்கள், அவர்கள் பயன்படுத்தின கப்ஸாக இருக்கட்டும், அவர்கள் இந்த ஆடைகளாக இருக்கட்டும், எத்தனையோ விஷயங்கள், இந்த தட்டு, அவங்களோட ட்ரெஸ் எல்லாம் நிறைய இருக்கு. இதெல்லாம் கூடாரம் அமைச்சு இதெல்லாம் இருந்திருப்பாங்க போல இருக்கு. ஜீன்ஸ் எல்லாம் இருக்கு. எல்லாம் குழந்தைகளுக்கு மேபி இதான் கூடாரங்கள் போல. நான் இஞ்சி இது யார்கிட்ட உடுப்பா இருக்கு?
ஆமி ஆமி.
ஆமி இது
பாருங்க எவ்வளோ எச்சங்கள் இருக்கான்னு இந்த இடத்துல.
இங்க குழந்தை பிள்ளை விளையாடு
நிறைய எச்சங்கள் இருக்குது இந்த இடத்துல.
மறந்து
இந்த மருந்து எல்லாம் பாய்ச்சிருக்கணும். இந்த குழந்தை பிள்ளைகள பொம்மை இதுலெல்லாம் ஒரு பள்ளமாக இருக்குன்னு. அந்த சமைச்ச பாத்திரங்கள் எல்லாம் ஓட்டையோடு இருக்குது. இதுக்கு நிறைய உடுப்பு, நிறைய பேர்ட்ட எச்சங்கள் இருக்குன்னு வாழ்ந்ததுக்கான. இதில் இந்த இடத்த பார்க்கும்போதே அந்த ஒரு இது இருக்குன்னு ஒரு என்ன சொல்ற, ஒரு
இது வருது. சரியான உணர்வுபூர்வமா இருக்கு. இப்படி எல்லாம்
மனசுக்குள்ளே எப்படியெல்லாம் இருந்திருக்கிறாங்களோ. இதெல்லாம் எவ்வளோ கஷ்டம். நாங்கள்லாம் படுறது கஷ்டமே இல்லையாண்டி இதை பார்க்கும்போது தெரியும். நாங்கள் சும்மா எங்களுக்கு கஷ்டம், வாழ்க்கை கஷ்டம், இது கஷ்டம்ன்ற உண்மையாக எங்களை தமிழ் மக்கள் பட்ட கஷ்டத்துக்கு ஒன்றுமே ஈடாகாது. அந்தளவுக்கு நிறைய பட்டிருக்காங்க. பாருங்க, இந்த நிறைய எச்சங்கள் இங்கே காணப்படுது. இந்த மருந்தெல்லாம் இருக்குது, நிறைய மருந்து பொருட்கள்லாம் இருக்கு. என்ன என்னவா இதெல்லாம் உடுப்பா வச்சுருப்பாங்க.
இல்லை, இது வந்து உடுப்புகள். மற்றது இதுல வந்து பெரிய மெடிக்கல் கேம்ப் வந்து இருந்தது.
இந்த இதில் இதாடி இல்லையா?
ஓ, இந்த இடத்துல மெடிக்கல் கேம்ப் இருந்ததால வந்து இந்த
இதாடிலாம் மெடிக்கல் கேம்ப் ஒன்று இருந்திருக்கு. அதெல்லாம் அந்த உடுப்பு நிறைய இருக்கு.
கூடுதலாக அந்த மெடிசின் சம்மந்தப்பட்டது.
ஓ, அதான் நிறைய குப்பியால் இருக்கு. என்ன இந்த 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 எடுங்க. ஓ, இந்த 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 இல்லை, இது இப்போ புதுசு மாதிரி கிடக்கு.
இல்லை, இது புல்லட் ஏத்துறது.
அதில் வருஷம் இருக்குமில்ல. 2010 10ஆ? ஓ, 2009 இல்லை?
ஓ,
எக்ஸ்பைரி டேட் போட்டிருக்கேன் நான் 2000.
முடிவு பார்த்தா இருக்கு. இந்தா.
இதுக்கு ரத்தம் இருக்கப்பா உறைஞ்சு. இந்த மருந்து குப்பியா? இதெல்லாம் அந்த மெடிக்கல் கேம்ப் இருந்தது அவன் சொல்லினோம். ஏன்னா இதில் நிறைய மரத்து குப்பியெல்லாம் இருக்குது. கொண்டு உறைஞ்சு போய் கிடக்கு ஆட்டிய ரத்தம். அது வந்து 2010 இருக்குது எக்ஸ்பைரி டேட். என்ன வரமா ஏன் 2010இல் கிடக்கு. மே 2010 மே மாதம் மருந்து அப்படியே இருக்குது.
பேண்டேஜ்.
ஓ, இதில் தான் மெடிக்கல் கேம்ப் இருந்திருக்கான். இதடியில் மெடிக்கல் கேம்ப் இருந்த இடத்துல தான் இப்படி இருக்கு. அதான் இந்த இடம் மெடிக்கல் கேம்பாக இருந்தது. இந்த முழுக்க மருந்து எல்லாம் இருக்கு. ஓ, ஃபுல்லாக மருந்து தான். இந்த ரிப்ஸ் எல்லாம் அதை ஏற்றுனேன் பிளட். இந்த ரிப்ஸ் நிறைய ரிப்ஸ் இருக்கு.
அப்போ இந்த இடத்துல மெடிக்கல் கேம்ப் வந்து அங்கால மக்கள் இருப்பினோம். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து வாழ்ந்திருக்கணும். அதில் வந்து வாழ்ந்திருக்கணும். இதில் மெடிக்கல் கேம்ப் வந்து இருந்திருக்கு. இதில் வந்து மெடிக்கல் கேம்ப் வந்து இருந்திருக்கு. அதில் வாழ்ந்திருக்கணும். அப்போ இங்கே வந்து அவங்க வந்து இதில் வாங்கன்னு கூப்பிட்டு தான் அந்த குருத்து குண்டு அடித்து ஃபுல்லாக மக்கள் அப்படி எல்லோரும் இங்கேயும் கடைசி அந்த அந்த இடத்துல இப்போ பாருங்க நினைவு இது நடக்குது.